Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்னைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு என்ன செஞ்சு காமிக்க போகிறோம்னா ரொம்ப சிம்பிளானது தான். ஏன் இவ்வளோ சிம்பிளானது எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. புளி சாதம் தான் பண்ண போகிறோம். புளி சாதம் வந்து எப்பயுமே பண்ணுற மாதிரி கிடையாது. இங்கே பாருங்கள், நம்ம நைட்டு வீட்டில் சாப்பாடு வச்சோ இல்லை மதியானம் சாப்பாடு வச்சோ சாப்பாடு வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் ரெண்டு ஆள் சாப்பாடு மீந்துருச்சுன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவோம். தண்ணி ஊற்றி வச்சு காலையில் பழைய சாதம் சாப்பிட்லாம். ஆனால் வந்து இப்போ கிளைமேட் சரியில்லை அப்படின்னும் போது யாரும் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுங்கன்னா நைட்டே வந்து ஒரு ஆள் சாப்பாடுனா எவ்வளோ புளி
தேவை அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும்.
நீங்கள் நார்மலாக ஒரு சாப்பாட்டுக்கு எவ்வளோ வந்து புளி ஊற்றுவீங்களோ அந்த அளவுக்கு புளி ஊற்றிக்கோங்க.
சின்ன ஒரு ஒரு பெரிய எலும்பு லெமன் அளவு,
இப்போ இந்த ஒரு ரெண்டு ஆள் சாப்பாடு இருக்குது, இதில் வந்து ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு வந்து பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி இந்த சாப்பாடோடு ஊற்றி இது கூடயே மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நைட்டே விரவி இந்த மாதிரி அமுத்தி வச்சுருவாங்க.
பெரிய எலுமிச்சை லெமன்.
இந்த மாதிரி பண்ணிட்டா சாப்பாடு வந்து கெட்டு போகாது. இப்போ இது வந்து நேற்று நைட்டு வந்து பண்ணி வச்சது. இப்போ வந்து இதை தாளிக்க போகிறோம். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இந்த சாப்பாடு இன்னைக்கு ஃபுல்லாக கூட கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி நைட் ஃபுல்லாக ஊறினதுனால புளி சாதம் வந்து செஞ்சோடனே சாப்பிட்லாம். நார்மலாக புளி சாதம் வந்து செஞ்சதுக்கப்புறம் சாப்பிட முடியாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிட முடியும். அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சாப்பாட்டில் நம்ம புளி சாதம் செஞ்சு சாப்பிட்டா நல்லா ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எங்கள் அத்தை தான் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்காங்க, கடுகு போட்டுக்கிறாங்க, ஜீரகம் போட்டிருக்காங்க, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறாங்க, காஞ்ச மிளகாய் வந்து பிச்சுக்கிறாங்க. இதுவுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். உங்களுக்கு வந்து சாப்பாடு சீக்கிரமாக வேஸ்ட் ஆகாது. காலையில் ஏஞ்சி இந்த மாதிரி நீங்கள் சாப்பாடை வந்து கிளறி நீங்கள் கட்டிட்டு போனாலும் சரி ஆஃபீஸ்க்கு, இல்லை மத்தியானம் வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை காலையிலேயே சாப்பிட்ற ரைஸ் சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்களே சாப்பிட்டாலும் சரி, சூப்பராக இருக்கும். சாப்பாடு வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. இதே மாதிரி லெமன் சாதம் கூட பண்ணலாம். லெமன் இருந்தால் லெமன் 2 லெமன் புழிஞ்சு விட்டு பசஞ்சு வச்சுட்டா கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். கடுகு சீரகம் வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வருது.
ம்.
காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் பிச்சு வச்சுருக்காங்க, அதை வந்து சேர்த்துப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பை வந்து சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். புளி சாதம், லெமன் சாதம்லாம் பண்ணும்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்லோவாக வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிட்ற லாஸ்ட் வாய் வரைக்கும் உங்களோட கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். கூடயே வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து வறுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கிறோம். வேர்க்கடலைலாம் போட்டு புளி சாதம் செஞ்சால் யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, எல்லாரும் சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சூப்பரான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறாங்க. பருப்புல நல்லா வறுப்பட்டதும் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறோம்.
கூட போட்டுக்கலாம்.
கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சு எங்கள் அத்தை இன்னொரு காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடயே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எங்கள் வீட்டில் காலி ஆயிடுச்சு. காஞ்ச கருவேப்பிலை எப்பயுமே ஸ்டாக் இருக்கும், அதை தான் நாங்கள் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வச்சு கூட பொடி பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த வீடியோவும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். எல்லாம் பாருங்கள் சூப்பராக நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாடில் புளி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அந்த சாப்பாடு இதில் சேர்க்க போகிறோம். இதில் இப்போ ஆடடாக உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்ல, எல்லாமே நம்ம சாப்பாடுலேயே போட்டு சேர்த்துக்கிட்டோம்.
அப்படியே ரெண்டு அளவுக்கு சாதம்.
பாருங்க, எங்க அத்தை சொல்லிட்டு இருக்காங்க, இது அப்படியே 2 ஆளுக்கு சாப்பாடு, யாருமே சாப்பிடல. ஆனா இப்ப பாருங்க, வேஸ்ட் ஆகாது இந்த சாப்பாடு. நீங்க இது மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வேஸ்ட் ஆகாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க செய்வீங்க அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறணும். கிளறி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து கடாயிலேயே விட்டால் சாப்பாடு நல்லா சூடு ஏறிடும். இங்கே பாருங்க, புளி சாதத்துக்கு காக்கா வந்துட்டாங்க. சாப்பாடு வேணுமா, அது எப்படி கேட்டுட்டு இருக்க பாருங்க. போகவே போகாதுங்க சாப்பாடு வைக்கிற வரைக்கும். என்ன சாப்பாடு வேணுமா? மிமிக்ரி வேற பண்ணுவாங்க இவங்க. ரெண்டாவது ஒருத்தர் வந்துட்டாரு. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, நல்லா எங்கள் அத்தை கிளறிட்டு அப்படியே கடாயில் கொஞ்ச நேரம் விட்டுட்டாங்க. ஒரு 5 to 10 minutes அப்படியே ஸ்லோலியே வச்சுட்டாங்கன்னா சூப்பராக சூடு ஏறி பச்சை புளி ஸ்மெல்லாம் போயிட்டு சூப்பரான புளி சாதம் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, சூப்பரான புளி சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட எங்கள் அத்தை ரிப்பன் சிப்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சாப்பாடோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். நம்ம வந்து நார்மலாக புளி சாதம் செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த புளி வந்து டக்குன்னு ஊறாது சாப்பாடோட. ஆனால் இந்த சாப்பாடில் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக புளி ஊறி இருக்கிறதுனால பயங்கர டேஸ்டியாக இருக்கும். எங்கள் அத்தையும் என் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
<laughs> நல்லா தான் இருக்கீங்க. சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா இருக்கு. புளி சாதம்னால எல்லாருக்கும் பிடிச்சது தானே.
பயங்கர டேஸ்டியா இருக்கு.
இது நல்லா புளியெல்லாம் ஊறி சூப்பராக இருக்கு. வேஸ்ட் பண்ணாமல் பழைய சாதத்தை செஞ்சு சாப்பிடலாம்.
ஆமாம், கரெக்ட். வேஸ்ட் பண்ணாமல் நல்லா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ரைஸ் விற்கிற விலைக்கு நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ணவே கூடாது. யாரும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா சாப்பிட்டு ஜாலியாக இருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.